Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வடை தான் பார்க்க போகிறோம். என்ன வடைன்னு பார்த்தீங்கன்னா பிரட் வடை தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ப்ரெட்டை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தயிர், இது வந்து ரவை, அரிசி மாவு, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஒரு இதில் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் தயிர் சேர்த்துருங்க. தயிர் பார்த்திங்கன்னா அரை கப்பு தயிர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரவையை சேர்த்துருங்க. ரவை வந்து ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரிசி மாவு சேர்த்துருங்க. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருங்க. அப்புறம் வெங்காயம் சேர்த்துருங்க. அதில் இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இஞ்சி இதில் சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லி, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே பெசரி விட்டுருங்க. நம்ம தண்ணியெல்லாம் இதில் எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம ஏன்னா தயிர் ஊற்றிருக்கிறதுனால அது அப்படியே அந்த தயிரோட இதுலேயே அந்த உங்களுக்கு வந்து நல்லா அது மிக்ஸ் ஆகிடும். அதை நல்லா அப்படியே கலந்துட்டு ஒரு இது 5 மினிட்ஸ் இதை அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வடை செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தயிரும் ஒரு இதுவும் ப்ரெட்டையும் வச்சு ஈஸியாக சிம்பிளாக இந்த வடையை செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதை பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வடையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது எண்ணெய் வந்து நல்லா அடுப்பில் காஞ்சிட்ருக்கு. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வைக்காமல் மீடியம் சைஸில் வச்சுட்டு அதை நல்லா அதெல்லாம் எடுத்து போட்டு செய்யுங்க. செஞ்சிங்கன்னா ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு வடை ரெடி ஆகிடும் பாருங்கள். நல்லா மெது வடை மாதிரி டேஸ்ட்டு இருக்கும் இந்த வடை பார்த்திங்கன்னா. இப்போ அதை நல்லா அதெல்லாம் போட்டு இதை இப்போல்லாம் திருப்பி விட்டுறலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மீன்வைல் பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸில் நிறைய பேர் எனக்கு டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அதுலேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணுவேன். நான் டேரெக்டாக நான் ஹோல்சேல்கிட்டே ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு வித்தின் 1 வீக்கில் இது டெலிவரி ஆகிடும். எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சுடிதாரு, சாரீஸு, லெஹங்காஸ், எல்லா டிசைனர் சாரீஸு, எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ட்டி வியர் குர்த்தி செட்டு எல்லாமே இப்போ அடுத்த ரவுண்டும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது எண்ணெயில் அப்படியே போட்டு எடுத்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து செய்யுங்க. ப்ரெட்டில் வந்து அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சைடில் அந்த ப்ரௌனாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மற்ற இதெல்லாம் எடுத்து இது பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.